ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் ஏ கே குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் பொதுவாகவே வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் வந்து மாற்றங்கள் அதாவது நம்ம வாழ்க்கையில ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி இல்லை ஒரு சுபமுகூர்த்தம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஒரு குழந்தை பாக்க இல்லைங்க சாமின்னு சொல்றவங்க அதே போல் புதுசா வீடு கட்ட முடியுமா ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் முடியலைங்கிறவங்களுக்கும் சரி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அன்றாட மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ வழிபறக்கும் அதே போல் இந்த பன்னெண்டு ராசி கிரகங்களும் எப்போ வந்து சேர்ந்து அவங்களுக்கு பலன நன்மையான பலன் செய்ய போகுதுங்கிறத நம்ம பார்க்க போறோம் அது குறிப்பாக தை மாதம் நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா தை புறந்தான் வழிபடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ தை மாதத்துல எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த காரியங்கள் செய்யலாம் எந்த தடைப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஒற்றுமை இல்லை உருநிலை வந்து ஒரு வீட்டிலே குடும்பத்தில் பிரச்சனை பண கஷ்டம் ஒரு வேலை கிடைக்குமா நிரந்தரமான ஒரு வேலை ஒரு அல்லது ஒரு பதவி உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிடைக்குமான்னு இயங்கிக்கிட்டு இருப்போம் சோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தை மாதம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி சுபமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குமே சரி சோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வந்து தை மாதத்துக்குரிய பலங்கள் பார்க்குறோம் ஏன்னா இந்த தை மாதங்கிறது தமிழ்த்தினால உழவத்துனால கொண்டாடுறோம் சோ எல்லாருக்குமே இந்த தை மாத உழவத்துன வாழ்த்துக்களை பெஸ்ட்டு சொல்லிக்கிறேன் அதே போல் தை மாதத்தில் முக்கியமா நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லயும் எதிர்பார்த்தக்கூடிய மாதம் தை மாதம் ஏன்னா நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் சரி எதுவும் நம்ம நல்லது நடக்குமா நடக்காதான் இயங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் கை கொடுக்கும் அது எல்லா ராசிக்குமே இந்த தை மாதம் அனுகூலமான படங்கள் செய்ய போகுது அதே போல் இந்த தை மாதம் சிறப்புகள் இருக்கு முக்கியமாக அந்த தைப்பூசம் வருது அதாவது பாத்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது சோ அனைத்து ராசினருமே சரி இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு தடவையாச்சும் இந்த முருகப்பெருமானம் சிலவங்க தான் போகணும் திருப்பரங்குன்றம் போகணும் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க அதெல்லாம் இல்லை உங்களுக்கு அருகில் இருக்க எந்த ஒரு முருக கோயிலாக இருந்தாலும் சரி போயிட்டு நீ வழிபாடு செய்வது நல்லது ஏன்னா தைப்பூசத்துக்கு ஒரு அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு முருகத்தளம் இருக்கு இருந்தாலும் மேக்சிமம் போக முடியாதே நான் அந்த பன்னெண்டு ராசி சொல்லையில் சொல்கிறேன் அப்படி போக முடியாதவங்க கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகங்களுக்காச்சும் கண்டிப்பாக போயிட்டு வரணும் போயிட்டு உட்காந்து அமர்ந்து சாமி கும்பிட்டுட்டு முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க ஒரு அர்ச்சனையோ இல்லை வாங்கி போட்டு வாங்க அது மிக சிறப்பாக இருக்கும் எதுவுமே வந்து தை மாதம் வரக்கூடியது ஏன்னா இப்போ மார்கிலேருந்து வரக்கூடிய நாட்கள் ஒரு ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மமுக்தா காலம்னு சொல்லுவாங்க ஸோ அந்த பிரம்மமுர்த்தா காலத்துல வந்து நம்ம வந்து வழிபடுறது ஆன்மீகத்தை வந்து போகிறவங்களும் சரி சூப்பராக இருக்கும் இருக்கும் தெய்வ வழிபாடு பண்றது அனுகூலமாக இருக்கும் ஏன்னா அந்த மாதம் தான் வந்து தேவர்களுடைய கண் விளக்கக்கூடிய மாதம் சோ அவங்களுடைய அரளாசி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும் அதுவும் கழிவகட முகப்பெருமாவுடைய ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பா தைப்பூச போய் போங்க அதே போல இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்கள் நிறைய இருக்கு ஆஹ் பாத்தீங்கன்னா தை மாதம் பதினாம் தேதி ஒரு முகூர்த்தம் தை இருபத்தி மூணு ஒரு முகூர்த்தம் தை மாதம் இருபத்தி அஞ்சு ஒரு முகூர்த்தம் இருக்கு சரிங்களா இதெல்லாம் வந்து சுப முகூர்த்த தினங்கள் இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யுங்க சிறப்பா இருக்கும் அதே போல இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி எப்படி பொங்கல் பொங்குதோ அது மாதிரி எல்லா குடும்பத்திலேயும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பா எல்லாருக்கும் அமைக்கும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலனை நம்ம வரை சேவா பார்ப்போம் இப்போ இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பொதுவாக இந்த மகர ராசிக்கு இந்த தை மாதம் உங்கள் ராசியிலேயே வந்து நான்கு கிரகங்கள் செவ்வாய் உச்சம் பெற்று சூரியனோடும் சுக்கரனோடும் புதன்போடும் இருக்கிறார் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனத்துல அமர்ந்திருக்கார் ஸோ சனி வந்து மூணுல இருக்கார் பொதுவாக சனி பகவான் மூன்று உபதேசம் மூன்று ஆறு பதினொன்று இதெல்லாம் தான் சிறப்பு ஸோ இப்போ மகராசி பார்த்தீங்கன்னா ஒரு ராசி மூலம் பொழுது கண்டிப்பாக திருவும் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நடைபெறக்கூடிய காலகட்டம் இந்த தைமாதம் மகர ராசி கண்டிப்பா சொல்றேன் பெற்ற ஒரு தடையாக இருந்தாலும் சரி எவ்வளோ தோஷம்னு சொன்னாலும் சரி இல்லை பொண்ணே கிடைக்கல சொன்னாலும் சரி இல்லை நம்ம பொண்ணு பார்த்தா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுது அப்படின்னு சொன்னாலும் சரி எந்த விஷயங்களுக்கு திருமணத்தில் எவ்வளோ பெரிய தடையை கொடுத்துருந்தாலும் இந்த தை மாதம் உங்களுக்கு திருமணங்கள் கண்டிப்பா முடிஞ்சே தீருங்க அது எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் கண்டிப்பா நிவர்த்தி ஆயிரும் தோஷமும் நிவர்த்தி ஆயிரும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் விருப்ப திருமணம் செய்யணும்னு சொல்லக்கூடியவங்க அதாவது நான் பிடிச்ச பொண்ணை கல்யாணம் இல்லாமல் இல்லை நான் நினைச்சிக்கிற பொண்ணை கல்யாணம் இல்லாமல் நான் நினைக்கிற மாதிரி பொண்ணு அமையுமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய விருப்பப்படியே கல்யாணம் அமையும் அதே போல நிறைய பேர் லவ் பண்ணி செக்ஸஸ் ஆகாமனு யோசிச்சுட்டு இருப்பாங்க லவ் பண்ணுறா கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அவங்க எல்லாம் விருப்பத்து நம்ம லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில் வரப்போது அதே போல லவ் செக்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடியவங்களுக்கு டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த லவ் கண்டிப்பாக செக்ஸ் ஆகும் அதே போல இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் உச்சம் பெற்று ஒரு ராசி இருக்கிறார் ஸோ செவ்வாய் சனி சேர்க்கை கண்டிப்பாக இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும் இடம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு லாபங்கள் கொடுக்கும் சகோதர வழியில உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் சகோதர மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் கிடைக்கும் காக்கேஜ போகணும் கவர்மெண்ட் ஜாப் பார்க்கணும் இல்லை ஒரு போலீஸ் ஆகணும் ஏதோ ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அந்தக்கான வாய்ப்புகள் அதையும் உங்களுக்கு தேடி வரும் நீங்கள் எழுதியிருந்து எக்ஸாம் எழுதிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணி வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இந்த அமைப்பு அது மூணை போகுது விடாப்பிடியாக பிடிச்சி நீங்கள் வேலையை வாங்கிடுவீங்க ஏதோ ஒரு வகையில் உத்தியோகத்துக்கு சொல்லக்கூடிய அமைப்புக்காங்க ஏன்னா மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போதான் வந்து ஏழு சனி முடிஞ்சிருக்கு இவ்வளோ நாள் போட்டு படுத்தின பாட்டுல நீங்கள் நிறையா கற்றுருப்பீங்க ஸோ அதனால உங்களுக்கு அந்த தெளிவு மூலமாக இப்போ வந்து நீங்கள் வந்து கரெக்டாக எல்லாமே செஞ்சு புரிஞ்சுருவீங்க அது இனிமேல் ஒரு காலம் உங்களுக்கு வந்து பொன்னான காலம் அதுவும் இந்த தை மாதத்துலேருந்தே ஆரம்பிக்குது கண்டிப்பாக வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும் யாருக்கெல்லாம் அந்த வேலையை போச்சோ நிறைய பேர் வந்து இந்த ஏழு ரசனை கண்டிப்பாக காலத்தில் வேலை வாய்ப்பு இழந்திருப்பீங்க குடும்பத்தில் பிரச்சனையாக வந்திருக்கும் நிறைய பேர் குடும்ப சண்டையில் பிரிஞ்சுருப்பீங்க நிறைய பேர் ஒரு எந்த விஷயம் தொட்டாலும் தடை தாமதமாகவே கொடுத்துருக்கும் ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் வந்து ஒரு நல்ல காலம் விடிவு காலம் பிறக்குது புதிதாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் இழந்தது அனைத்தையும் மீட்பதற்கான காலகட்டம் தை மாதத்துலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறீங்க அது முக்கியமாக நிச்சயமாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் நடந்துடும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கை மேல் வந்த பலனாக இந்த மாதத்தில் கொடுக்க போகுது அதே போல் பெண்கள் ஆதரவு மாமி வழி உறவுகள் ஆதரவு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஆதரவு அதே போல் எந்த விஷயத்தை நீங்கள் வந்து தொட்டாலும் தொடங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அதே போல் ஏழாவது சந்திரன் சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமர்வதால் கண்டிப்பாக யாரெல்லாம் வந்து குழந்தை பாக்கியிலேயே தை மாதம் கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க அதே போல் வெளிநாடு பயணம் சொல்லக்கூடியவர்கள் வெளிநாட்டில் போகணும் வெளிநாடு இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குது அதே போல் பிற மதத்தவர்னால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அதே போல் உங்களுடைய பேச்சு திறமையால் பிழைக்கக்கூடியவங்க அதாவது தரவு வேலை இந்த மாதிரி ரீசெட் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து நல்ல மாதமாக இருக்குங்க நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் மதிப்பாங்க நீங்கள் பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது மகராசி என்பவர்கள் வந்து இந்த யூடியூப்பு இந்த மாதிரி கம்யூனிஷன் ஃபீல்டில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் அதேமான ஃபாலோவர்ஸோ அதே மாதிரி பிரபலமாகக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டுங்க அதே போல புதன் சேர்க்கை இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் பிஸ்னஸில் இந்த இந்த மாதம் வந்து அதிக லாபத்தை பெறுவீங்க ஸோ மகராசிங்களுக்கு ராசிநாதன் மூலக்கல முயற்சி சார வலுவாக இருக்கிறனால நீங்கள் இப்போ துணிஞ்சு எல்லா விஷயமும் இறங்குவீங்க அதில் வெற்றியும் காண்பீங்க அதே போல் வீடு கட்டி வாகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யாரெல்லாம் வீடு கட்டி இருக்கீங்கன்னா பால் காய்ச்சல் இல்லை வீடு கட்டி பூசமல்லக்கூடிய உங்களுக்கு அது நிவர்த்தியாக கூடிய தன்மை இருக்கும் ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்புகள் வருது ஸோ இந்த தை மாதம் உங்களுக்கு நினைத்ததே முயற்சியை திருமணியாக்கக்கூடிய காலமாக இருக்கும் அதே போல் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா உங்களுடைய தசா பார்த்துக்கணும் எல்லாம் எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட முறை சூப்பராக ஜாதகம் இருக்குது ஸோ நமக்கு நல்லா தசாப்தி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நமக்கு நேரம் எப்படி போயிட்டு இருக்கு எந்த கிரகம் தசை நடத்திக்கிட்டு இருக்கு புத்தி நடத்துன்னு பார்த்துட்டு அதற்கேற்ற முடிவெடுங்க கண்டிப்பாக உங்கள் முயற்சிகள் எல்லாமே திருவினையாக்கும் அதே போல் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வேணும் வேலையில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பதவி உயர்வோ இல்லை பர்மனென்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பதவி உயர்வோ இல்லை பர்மனென்ட் ஜாப் ஜாப்போ எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இதை நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேங்க ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறார் இந்த இந்த காலகட்டத்தில் இருந்த தை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளும் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் உங்களுக்கு அமையப் போகிறது